அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்ம வந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே அதுக்கு உண்டான தகுந்த ப்ரூஃபோட நம்ம என்ன ரியாலிட்டியோ நம்ம அதைத்தான் வீடியோ போடுறோம். அந்த வரிசையில் நம்ம ஒரு ஆர்டிக்கல், ஒரு நியூஸ் வந்து வெளியே வருது அப்படின்னா, நம்ம வந்து அடுத்த கட்டத்தில் அது என்னவா மாறும், எப்படி மாறினா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்ன தவறு இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நேற்று வந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜ்கள்லாம் ஹெட்டு வந்து உங்களுக்கு தெரியும், ANNA UNIVERSITY. ஸோ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் டீச்சிங் ஸ்டாஃபை வந்து OUT SOURCING மூலமாக போட போகிறாங்க அப்படின்னு வந்து அவங்களுடைய ஒரு குரூப் ஆஃப் கமிட்டியில் வந்து அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி போடக்கூடாது, OUT SOURCING மூலமாக எந்த ஒரு போஸ்ட்டையும் போடக்கூடாது. ஒரு போஸ்டிங் போடுறாங்கன்னா அதை வந்து கன்ஃபார்ம் எடுத்தோம் எக்ஸாம் வச்சு ப்ராப்பராக போடணும். டோட்டலாக எல்லாத்துக்குமே ஹெட்டு அவங்க தான், ANNA UNIVERSITY தான். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியே அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ப்ரொஃபஸர் போஸ்ட்டை வந்து OUT SOURCINGில் போட்டாங்கன்னா அது எப்படி ஒரு இதாக இருக்கும்? OUT SOURCING பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, டைரெக்டாக அவங்களே போடுறது தான். அதுக்கு வந்து ஒரு ரொட்டேஷனோ ஒரு கம்யூனிவல் ரொட்டேஷனோ எதுவுமே கிடையாது. ஸோ அப்படிங்கும்போது அது எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அப்படி ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுக்கும் சேலரி கம்மியாக தான் கொடுப்பாங்க, ஒர்க்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். OUT SOURCING முறையே வந்து இருக்கக்கூடாது, எல்லாமே எல்லா போஸ்ட்டும் எடுத்தால் கன்ஃபார்மாக எடுங்க, அவ்வளோதான். அதுதானே எக்ஸாம் இருக்குது, டிஆர்பி இருக்குது, எம்ஆர்பி இருக்குது, டிஎன்பிஎஸ்சி இருக்குது, பல தேர்வு வாரியங்கள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஒரு வெளியிட்ட சர்க்குலரில் டீச்சிங் ஸ்டாஃபை வந்து OUT SOURCINGில் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களே. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள சிண்டிகேட் குரூப் மூலமாக ப்ரொஃபஸர் போஸ்ட்டை OUT SOURCING மூலமாக எடுக்க முடிவுன்னு நேற்று வெளியிட்டாங்க இல்லையா? அதை என்ன பண்ணாங்க, மறுத்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் ரெண்டு பிரிவு இருக்காங்க, teaching staff, non teaching staff. அதில் டீச்சிங் ஸ்டாஃபை OUT SOURCING மூலமாக எடுக்கணுங்கிறத நாங்கள் வந்து தலைவலி அதை இது பண்ணிட்டோம், நீக்கிட்டோம். ஸோ நான் டீச்சிங் ஸ்டாஃப் மட்டும்தான் நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னா அங்கே உள்ள அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட்டு, மற்ற கார்டனர் நிறையா இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு தனி ஒரு கவர்மெண்ட் மாதிரி அது.
ஸோ இப்போதைக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, OUT SOURCING மூலமாக டீச்சிங் ஸ்டாஃபை எடுக்கலை அவங்க. அப்போ யார் பண்ண போகிறாங்க அப்படின்னா, நான் டீச்சிங் ஸ்டாஃபை தான் அவங்க temporary non teaching temporary staff தான் அங்கே வந்து OUT SOURCING மூலமாக எடுக்கிறாங்க. ஓகேங்களா? கன்சாலிடேட் பே மூலமாக. ஸோ அதுதான் வந்து அவங்க ஏபிசின்னு வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இதை அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃபையும் அவங்க டெம்பரரி OUT SOURCING மூலமாக போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க சொல்லி மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, போராடுறாங்க. நீங்கள் வந்து OUT SOURCING மூலமாக எந்த ஒரு போஸ்ட்டையும் போடாதீங்க அப்படிங்கிறதான். Not only for வந்து ANNA UNIVERSITY, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே OUT SOURCING மூலமாக போஸ்டிங் போடக்கூடாது. அது இபி, வாட்டர் போர்டு, நம்மளுடைய போக்குவரத்து துறை, டிப்போவில், இந்த அப்புறம் வந்து டீச்சரில், டிஆர்பியில் எந்த இதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எக்ஸாம் வச்சு போடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதான் போட்டிருக்காங்க. Non teaching temporary staff members on daily wages and consolidated pay among others were resolved to engage manpower in various categories on outsourcing basis and to explore the possibility of reallocation of excess staff wherever needed. So temporary staff வந்து நான் டீச்சிங் ஸ்டாஃப் மட்டும்தான் டெய்லி வேஜஸ்லையும் ஒப்பந்த அடிப்படையிலையும் அவங்க வந்து OUT SOURCING மூலமாக மேன் பவர் மூலமாக போட போகிறாங்க. தேர்ட்டி டீச்சிங் ஸ்டாஃப் வந்து அவங்க போட போகிறது இல்லைங்கிறது இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் எல்லா ஸ்டாஃபையுமே அவங்க கன்ஃபார்ம் பெர்மனெண்ட் போஸ்ட்டாக போட்டால் நல்லா இருக்குங்கிறது தான் என்னுடைய பொதுவான ஒரு கருத்து. OUT SOURCING மூலமாக எந்த ஒரு போஸ்டையும் போடக்கூடாதுங்கிறது தான் ஒரு நியாயமான கருத்து, நியாயமான கோரிக்கை தான். அதை கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். சரி, மேற்கொண்டு பார்ப்போம். Thank you.